ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா கரூர் மாவட்டம் பவித்திரம் பக்கத்தில் இருக்கிற பாலமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த முருகன் கோயிலில் இன்னைக்கு படிபூஜை நடக்குதுங்க. அதை கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கறக்காக தாங்க இன்னைக்கு பாலமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயில் ரொம்பவே சிறப்பானதுங்க. சோழ மன்னனான முசுகுந்த சக்கரவர்த்தியால இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயில் எக்ஸாக்டா எங்க இருக்குதுன்னா கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில பவித்திரத்துக்கு பக்கத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போதான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இதுதாங்க பாலமலை பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுங்க. இப்போ இந்த கோயில்ல படிபூஜைக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில பவித்திரத்துல மெயின் ரோட்லயே இந்த கோயிலோட ஆர்ச் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஆர்ச் வழியா உள்ள ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தா லெஃப்ட் சைடு இந்த மலை கோயில் அமைஞ்சிருக்குதுங்க.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ்நூல் விரித்தோனை விலங்குவள்ளி கந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சான்றுனைப் போதும் மறவாதவர்க்கு ஓர் தாழ்வில்லையே. அன்புமிக்க பக்த பெருமக்களே, இன்றைய தினம் கரூர் மாவட்டம் பவித்திரம் குன்றுதோறும் நின்றருளக்கூடிய குமரக்கடவுளுடைய குன்று கோயில்களில் ஒன்றாம் பாலமலை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் 26வது ஆண்டாக படிபூசை விழா நடைபெறுகிறது. இந்த படிபூசை விழா என்பது எப்படி நாம் படிக்க படிக்க அறிவு வளருமோ, நாம் ஆன்மீகத்தை படிக்க படிக்க நம் உள்ளத்தில் தெளிவு பிறக்குமோ, படிப்படியாக ஏறி இறைவனை வணங்கி அவன் அருளை பெறுவது இந்த படிகள் ஆகும். இந்த படிப்பூசையினுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தோமேயானால் ஆங்கிலேய ஆட்சி காலத்திலே துவங்கியது இந்த படிபூசை.
திருத்தணியிலே அங்கிருக்கிற ஆங்கிலேய உயர் அதிகாரிகளை ஒவ்வொரு ஆண்டு பிறப்பு முதல் நாளன்றும் பழங்களும் கேக்குகளும் கொடுத்து அவர்களுக்கு கீழே பணிபுரிபவர்கள் வணக்கம் தெரிவிப்பதை வழக்கமாக கொண்டிருந்த காலகட்டம். ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கெல்லாம் மேலான அதிகாரி நம்முடைய கந்தப்பெருமான் அல்லவா, இவர்களுக்கெல்லாம் மேலான அதிகாரி நம்முடைய முருகப்பெருமான் அல்லவா, எனவே முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்துவதும் அவனை வணங்குவதும் தானே நம்முடைய பணியாக இருக்க வேண்டும் என்று திருத்தணி பகுதியிலே இருந்த அந்த வீரர்கள், படை வீரர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்து திருத்தணி முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே ஒரு ஆண்டை குறிக்கிற வகையில் 365 படிகள். இந்த 365 படிகளுக்கும் அவற்றை சுத்தம் செய்து இங்கே செய்வது போல வாழை இலை பரப்பி அதிலே தேங்காய்கள், பழங்கள், ஊதுவத்திகள், வெற்றிலை பாக்கு, சாம்பிராணி இவை எல்லாவற்றையுமே பரப்பி வைத்து அந்த ஒவ்வொரு படிக்கும் வணக்கம் செலுவித்து மேலே சென்று குன்றின் மேல் இருக்கிற குமரக்கடவுளை வணங்குவது என்று முடிவெடுத்து மாலை 6 மணி அளவில் அங்கிருக்கிற அனைவரும் கூடி அந்த 365 படிகளுக்கும் வழிபாடு செய்கிற போது காலை 6 மணி ஆகிறது. அந்த 6 மணிக்கு குன்றின் மேலிருந்து வைதாரையும் வாழ வைக்கக்கூடிய செந்தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானை, மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமானை, ஆகட்டும் என்றிருக்கட்டும் என்ற ஜம்பமெல்லாம் பழிக்காது வேளனிடம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை அன்றைக்கு படிபூசை செய்து வழிபட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சுவாமி மலையிலே ஒரு தமிழ் ஆண்டு 60ஐ குறிக்கிற வகையிலே 60 படிகள். அங்கிருக்கிற முருக பக்தர்கள் எல்லாம் அந்த 60 படிக்கும் இதை போல வழிபாடு செய்து அன்றைக்கு ஆண்டின் முதல் நாளிலே படிபூசை செய்திருக்கிறார்கள். ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனுடைய சபரிமலையிலே 18 படிகள். அந்த 18 படிகளையும் மலர்களாலே அப்படியே குவித்து இதை போல எல்லாம் செய்து படிபூசை செய்வது வழக்கம். இன்றைக்கு சபரிமலையிலே படிபூசை செய்ய வேண்டுமே ஆனால் 28 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த படிபூசை செய்வதற்குரிய பதிவு நாட்கள் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது என்கிற நிலை. எனவே இந்த படிபூசை என்பது நம்மை காத்தருளுகிற கந்த கடவுளை, நம்முடைய உள்ளத்தினுடைய இருள் அகற்றி ஒளி பாய்ச்சுகிற உன்னதமான முருகக் கடவுளை அவர் நமக்கு தந்த இந்த வாய்ப்பை, இந்த படிகளை நன்றி கூறுகிற விதமாக வழிபாடு செய்து பூசை செய்து கொண்டாடுவதுதான் இந்த படிபூசையின் சிறப்பாகும். கரூர் பகுதியிலே அருகிருக்கிற குன்று கோயிலாம் வெண்ணெய்மலையிலும் பாலமலையிலும் இந்த படிபூசை விழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக இந்த கமிட்டியாரால் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த படிபூசையினுடைய கிரிவலமும் அதைத் தொடர்ந்து படிபூசையும் மேலே திருமுறை இசை நிகழ்ச்சியும் இப்படி இன்றைய நாள் ஒரு நல்ல பொழுதாக முருக பக்தர்களுக்கு மனம் மகிழுகிற ஒரு விழா இந்த படிபூசை விழா என்றால் மிகையாகாது.
இந்த மாலை லேசா தூக்கி விடுங்க. இந்த மாலை வந்து இந்த கீழே வரணுது வரல. இது வந்து சரியா இருக்கு, இது கரெக்டா இருக்கு.
அந்த மாலை கொஞ்சம் கீழே வாங்க.
கட்டிட்டாங்களா? இன்னும் கட்டலையா?
கணேசாய மங்களம். மங்கள மகாகணபதயே நமோ நமः. ஓம் கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. ஓம்.
கந்தர் அனுபூதி மற்றும்
கூகாயன என் கிளை கூடியல போகா வகைமை பொருள் பேசியவா. பேராசையெனும் பிணியில் பிணிபட்டோராவினையேன் முழலத்தகுமனம் கெடை மாயை விடா மூயேடன என்று ஒடிந்திடுமோ. வாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி நாள தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தூர் அழகனுக்கு, சுவாமிமலை சாமிநாத பெருமாளுக்கு, பாலமலை பாலசுப்பிரமணிய சாமிக்கு, வெண்ணமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கந்தர் அனுபூதி என்பது ஒரு அற்புதமான நூல். இந்த உடம்புல இருக்கிற வினை இருக்கே, இந்த வினை போய் அகலுவதற்கு நீ வந்து அருள்வாயின்னு முருகப்பெருமாள் சொல்லுவார் நடுவில் ஒரு பாடலில். அப்படி அனுபூதி. அவர் வந்து அருணகிரிநாதர் தன்னுடைய உருவத்தை மாற்றி மானிட உருவத்திலே இருந்து கிளி உருவமாக வந்த பிறகு பாடலை செய்தது.
இல்லை, நாங்கள் போய் நின்றுக்கிறோம்.
கிளி தானா பாடுமா? பாடாது. அப்ப யார் சொல்லி கொடுத்துருப்பா? கிளி கோபுரம்னு இருக்க திருவண்ணாமலையில்.
முருகப்பெருமான் சொல்லிக் கொடுக்கிறார். என்ன பாடல்னு இதை சொல்லி கொடுக்கிறார். அதனால இந்த பாடல் 51 அச்சரங்கள் முருகப்பெருமான் சொல்ல கிளியாக அருணகிரிநாதர் வடிவெடுத்ததற்கு பின்னாலே அந்த கிளியாக அருளியது. மீதி 5ம் திருப்புகழ், திருவகுப்பு, அந்த கந்தர் அலங்காரம், இவை வேல் விருத்தம், மயில் விருத்தம் எல்லாம் அவர் அருணகிரிநாதர் உருவத்திலிருந்து வருகிறது. சம்பந்தாண்டானோட ஒரு பெரிய வாதம். முருகப்பெருமானை நேராக நீங்கள் வரவழைக்க முடியுமான்னு கேட்டார். வரவழைக்கிறேன்னார். வரவழைக்கிறேன்னு அந்த வாதத்தில் இருக்கின்ற பொழுதுதான் உடலை விட்டு உயிர் மட்டும் தனியாக போன நேரத்தில் இந்த உடலை சம்பந்தாண்டான் புதைத்து விட்டார். அதுக்கு பின்னாக கிளியாக மாறி அந்த கிளி உருவத்தில் அள்ளி செய்த அற்புதமான பத கந்தர் அனுபூதி. தினந்தோறும் நம்ம வீட்டில் பாராயணம் பண்ணக்கூடிய அற்புதமான நூல். 51 அச்சரங்கள் இருக்கிறது. 50 அச்சரங்கள் இருக்கிறது. இறைவன் முருகப்பெருமான் கொடுக்கிறார். நக்கீரர் தெரியும். நக்கீரர் அள்ளி செய்த திருமுறையில் ஒரு முருகன் மேலே ஒரு இருக்கு. என்ன பாடல் சொல்லுங்க பார்க்கலாம். நக்கீரர் அள்ளி செய்த திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை அள்ளி செய்தார் நக்கீரர். முடித்தார் நக்கீரர். நம்ம பெருமாளுடைய முதல் தமிழ் சங்கத்தில் நெற்றிக்கண் திறந்தால் குற்றம் குற்றமேனு வாதத்தில் இருந்தவர். அந்த வாதம் முடிஞ்சோட பொற்றாமரை குளத்தில் போய் படுக்க வச்சுட்டாரு இறைவன். மீண்டும் எழுந்து வரும்போது நானா உடம்பா வெளியில வர்றார். வெளியில வந்தோடனே நீ கைலாயத்துக்கு வாங்கன்னு கேட்டார். நீ கைலாயத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டார்கள் சிவபெருமான் நக்கீரரை. இவர் கைலாயத்துக்கு போலான்னு போனாரு. கேதாரம் வரைக்கும் போனார். அதுக்கு மேலே அவரால் போக முடியல. அப்பர் சாமி எப்படி நடுவில் நின்னாரு அதே மாதிரி இவரும் நடுவில் நின்றார். முருகப்பெருமானை நினைச்சார். முருகன் வந்தார். என்னன்னு கேட்டார். நான் பொற்றாமரை குளத்திலேருந்து மேலே வந்தேன், என்னை கைலைக்கு வாங்கின அப்பா கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் போக முடியாது, நான் இப்படியே காலத்துக்கு போட்டுமான்னு கேட்டார். இல்லை இல்லை இரு, நான் அப்பாவை கேட்டு சொல்கிறேன்னு முருகப்பெருமான் அப்பாட்ட கேட்டார். நான் கைலாய்க்கு தானே வர சொன்னேன், ஏன் காலத்துக்கு போறேன்னா? சரி காலத்துக்கு போனாலும் பரவாயில்ல, என்னை பாட மறக்காத, என்னை பாட மறந்துடாத, என்னை பாட சொல்லுந்தார். அதனாலதான் 11ஆம் தேதியில கைலை பாதி காலத்தி பாதின்னு ஒரு அற்புதமான நமக்கு கிடைத்திருக்கிற பொக்கிஷம் மாதிரி உலகத்துல எந்த சமுதாயத்துக்கு கிடையாது. ஆனால் நம்ம சைவர்கள் அதை பயன்படுத்துவதே கிடையாது. திருமுறைகள் நம்ம சகோதரி இருக்காங்களே, 18,856 பாடல் திருமுறையில, 1ஆம் திருமுறையில தோடுடைய செவியிலிருந்து ஆரம்பிச்சு என்றும் இன்பம் பெருக இயல்பினால் என்று 12ஆம் திருமுறையில முடிவர் இருக்க அத்தனை மனப்பாடம். உலக புகழ் பெற்றிருக்காங்க. அமெரிக்காவில் வரைக்கும் உலக புகழ் பெற்றவங்க. அந்த வயசுல அவருக்கு ஞானம் கிடைக்குது. பாடுன்னு சொல்லலாம் இறைவன். நம்ம இப்ப நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னா உங்களை கிரிவலம் வரலாம், கந்தர் அனுபூதி பாடுறீங்கன்னா முருகப்பெருமான ஒரு நூலளவாவது திருவள்ளினால நீங்க வர முடியாது, நீங்க வர முடியாது. அந்த திருவள்ளுவர் இருந்த காரணத்தினாலே தான் வருகிறீர்கள். இந்த வந்ததுனால கந்தர் அனுபூதியை பாடி நம்ம மகிழ்ந்த காரணத்தினாலே இன்றோடு நேற்றோடு இருக்கிற வினைகள் அத்தனையும் அகன்று போய் நம்ம இல்லங்களில் எல்லாம் முருகப்பெருமானுடைய ஜோதி நிறைவாக இருக்கணும்னு வேண்டி மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்குகிறது.
பாலசுப்ரமணிய சுவாமிக்கு அரோகரா, அரகரோகரா, அரோகரா.
நமச்சிவாயவே நல்லது கிட்டிய பட்டுருவு விட்டருள் வழிவேலும் பக்குவமத தோளும் மிக்கடி சித்தர்தனை பற்றனமெனக்குள் ஒரு விக்கினதமர்த்தனே அருளாடியே.
ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஸ்ய ஜகத்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி.
வெற்றிவேல் முருகனுக்கு,
சரவண முத்தி குருவித்தி குருபரகன போதும் முக்கட்பர மற்கச் சுருதியில் உட்பட்டது கட்டி திருவருள் முப்பத்தும் வந்த சமரரும் அடிபேண முக்கட்பர மற்கச் சுருதியில்.
முருகனுக்கு, பாலமலை பாலசுப்ரமணிய சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலமலை பாலசுப்ரமணிய சுவாமிக்கு அரோகரா. ஆறாவது படை வீடு.
பவித்திரம் பாலமலை முருகன் கோயிலில் நடந்த படிபூஜை திருவிழாவை இந்த வீடியோவில் எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இந்த முருகன் கோயிலோட சிவாச்சாரியாரான உமாசங்கர் அவரோட கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த கோயிலை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயில் என்ன சிறப்பு, இந்த கோயில் என்ன திருவிழாக்கள்லாம் நடக்குது, இந்த கோயில் என்ன விசேஷம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலோட ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 1:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 5 o'clockலேருந்து 7 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வரக்கு முன்னாடி நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துக்கலாங்க. என்னோட கான்டாக்ட் நம்பரையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களையும் நான் கவர் பண்ணி என்னோட சேனலில் நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும்னா எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.